தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு ராஜ்யசபா எம்பி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய்க்கு ராஜ்யசபா எம்பி பதவி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகிவிட்டது. தற்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் அவருடைய கட்சி கட்டமைக்கப்படவில்லை. கிளை கழகம், ஒன்றிய கழகம் கட்டமைக்கப்படவில்லை. மாவட்ட கழகங்களில் கூட அணிகளின் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. இளைஞர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி என்று பல அணிகள் உள்ளன. அந்த அணிகளுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. மாநில பொறுப்பாளர்களே நியமிக்கப்படவில்லை. விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தை கட்டமைக்கவே கிடையாது. இந்த சூழ்நிலையில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். திமுகவை எதிர்த்து அவர் குரல் கொடுத்து வருகிறார். தமிழ்நாட்டில் இனிமேல் திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி என்று கூறி வருகிறார். முதலமைச்சர் மீது சராமரியான குற்றச்சாட்டை கூறி வருகிறார். நாம் திரும்பி பார்ப்போம். இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை கூறியவர் தான் கமலஹாசன். கமலஹாசன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் இதே திமுகவை குறை கூறி அவர் பிரச்சாரம் செய்தார். ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. ஒரு சதவீத வாக்குகளுக்கும் கீழ்தான் பெற்றார். திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்து வந்த கமலஹாசன் கட்சி நடத்தாமல் கடைசியில் திமுக கூட்டணியில் இணைந்தார். கடை நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட வாங்காமல் இலவசமாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்தார். பின்பு திமுக அவருக்கு அவர் செய்த உதவிக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கியது. கமலஹாசன் ராஜ்யசபா எம்பி பதவியுடன் திருப்தி அடைந்து விட்டார். வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவது பற்றி போட்டியிடுவது பற்றி அவர் சிந்திக்கவே இல்லை. இதுதான் கமலஹாசன் நிலைமை. அதே போன்றுதான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நிலைமை மாறப்போகிறது என்று கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலுக்கு பின்பு அவர் அடையப் போகிற தோல்விக்கு பிறகு கண்டிப்பாக அவரால் தனியாக நிற்க முடியாது, திமுக கூட்டணியில் இணைவார் என்று கூறப்படுகிறது. இதை உறுதிப்படுத்தும் வகையில் திமுகவை சார்ந்த கரு பழனியப்பன் மேடையில் கூறியுள்ளார், விஜய்க்கு நாம் தான் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க வேண்டும். அவர் திமுக கூட்டணிக்கு விஜய் வருவார். விஜய்க்கு திமுக ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கும். கமலஹாசனுக்கு எம்பி பதவி வழங்கப்பட்டது போன்று திமுக சார்பில் நடிகர் விஜய்க்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படும். எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். ஆக நடிகர் விஜய்க்கு எம்பி பதவி வழங்க திமுக எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அவர்களுடைய கனவு நிறைவேறுமா அல்லது விஜயின் முதலமைச்சர் கனவு நிறைவேறுமா என்பது தெரியவில்லை. வாக்காளர்கள் கையில் உள்ளது. ஒரு விரல் புரட்சி முடிவு செய்யும்.